தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 78வது சங்கீதம் வசனம் 53. அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார், அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தி வந்து சுவாமி ஆண்டவரே, அவர்கள் கானானை சுதந்திரிக்கும்படியான பாக்கியத்தை நீங்க கொடுத்தீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனையும் அவனுடைய சேனையும் ஆண்டவரே கடல் மூடி போட்டதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பிரயாணத்திலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பத்திரமாய் நடத்தும்படியாய் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தை நீங்க பிடித்து இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்றைக்கு தேவனுடைய கரத்தை பிடித்தவர்களாய் வரட்டும், தேவன் மேல நம்பிக்கையுள்ளவர்களாய் வரட்டும் சுவாமி. பயப்படுத்துகிற ஆண்டவரே பார்வோனின் கிரியைகள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவனுடைய சேனையும் வீழ்த்தின தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் கர்த்தர் வீழ்த்தி போடுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அதை அமிழ்த்தி போடுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை பத்திரமாய் வழி நடத்தி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய பாதையிலே செங்கடல்கள் இருந்தாலும் ஆண்டவரே, யோர்தான் இருந்தாலும், எரிகோ தடையாய் இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டச் செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரிக்க வேண்டிய இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சுதந்திரிக்க பண்ணுவீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். ஆம், உம்முடைய பிள்ளைகளுக்குரிய நன்மைகள் கண்டிப்பாய் உண்டு. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரே வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு கொண்டு வந்து விடுகிற வரைக்கும் நீர் அவர்களை விட்டு விலகவில்லை, அவர்களை கைவிடவும் இல்லை சுவாமி. ஆமாண்டவரே, அவர்களை பத்திரமாய் வழிநடத்தி கொண்டு வந்து ஆண்டவரே சத்துருவைக்கு விலக்கி பாதுகாத்து ஆண்டவரே அந்த கானானை சுதந்திரிக்க வைத்த தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சத்துருவின் போராட்டங்களும் மனுஷிக வல்லமைகளும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் எதுவும் உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடிக்கு பத்திரமாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற மனிதர்களை கர்த்தர் இன்றைக்கு அகற்றி போட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடு குடியிருக்கும்படியாய் செய்கிறபடினால் நன்றி. அந்த நல்ல பாக்கியத்தை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.